Bigg Boss Season 8 நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த நேரத்தில் சமூக வலைதளங்களில் ஒரு வீடியோ பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. அது வேறு ஒன்றும் இல்லை, Bigg Boss Season 8ல் உள்ள ஒரு காதல் ஜோடிகளோட வீடியோ தான். எல்லாருமே இதை கேட்ட உடனே என்ன நினச்சிருப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் விஷாலோட காதல் லீலைகளை பற்றி தான் பேச போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிருக்கலாம். பட் அது இல்லை. Bigg Boss வீட்டில் சைலண்டாக ஒரு காம்போ வந்து பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆனிச்சு. அது வேறு யாரும் இல்லை, pavithra janani மற்றும் raanav. இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் உள்ள காம்போ தான். இவங்க ரெண்டு பேரும் எப்போவுமே கேட் அண்ட் மவுஸ் மாதிரி அப்பப்போ அடிச்சுக்குவாங்க, கலாய்ச்சிப்பாங்க, எல்லாமே நடந்திருக்கும். கலாய்க்கிறது கூட சீரியஸாகி pavithra janani நிறைய டைம் raanav மீது கோவப்பட்டிருக்காங்க. பட் இவங்க கோவப்பட்ட எல்லா விஷயங்களையுமே சோஷியல் மீடியாவில் உள்ள அவங்க ஃபேன்ஸ் வந்து ரொமான்டிக் வீடியோவாக மாற்றி சோஷியல் மீடியாவில் வலம் வர வச்சாங்க. இந்த நிலமையில ஒரு பர்ஃபெக்டான ஒரு கப்புள்னால் வந்து pavithra janani raanav தான். இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் லவ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இதை முற்றிலும் மறுத்திருக்காங்க pavithra janani. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த இன்டென்ஷனோடு நான் வந்து Bigg Boss வீட்டில் அவர் கூட பழகவே இல்லை, நாங்கள் அதை ஒரு கண்டென்ட்டாக மாற்றணும்னு நினைக்கவும் இல்லை. ஆனால் அது மாறி இருக்குது. அது எல்லாமே ஃபேன்ஸோட எடிட் தானே தவிர நாங்கள் சீரியஸாக அந்த லவ்ங்கிற ட்ராக்குள்ளே போகலைங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி இவ்வளோலாம் எங்களை ரெண்டு பேரையும் வச்சு வீடியோ எடிட் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கும்போது ஷாக்கிங்காக இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதை பற்றின கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.